Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரங்கள். இந்த காலை வேளையில கூட நம்ம தொடர்ந்து லோத்துவின் நாட்கள் என்பதை குறித்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று தினத்துல நம்ம பார்த்தோம், லோத்துவின் நாட்கள்ல எப்படியெல்லாம் நடந்தது, அந்த நாட்கள்ல நடந்தது போல இப்பொழுது நம்ம மத்தியில என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், அதற்காக ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து பார்த்தோம். சரி, இன்றைக்கு லோத்துவின் நாட்களிலே அந்த சோதோம் கொமோரா என்று சொல்லப்பட்ட அந்த பட்டணங்களை மட்டும்தான் அழித்தாரா, இல்ல அதோடு கூட சேர்த்து வேறு எதையாகிலும் அழித்தாரா என்பதை குறித்து ஒரு ஆதாரத்தோடு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நீங்க இந்த ஆதியாகமம் 14ஆம் அதிகாரத்துல 2வது வசனமும் 8வது வசனமும் நீங்க எடுத்து வாசித்து பார்ப்பீர்களானால் அதுல சொல்லப்பட்டிருக்கிறது உங்களுக்கு நன்றாய் தெரியும். நீங்க வீட்டுல இருக்கும்போது வாசித்து பாருங்க. 8வது வசனம் நான் வாசிக்கிறேன். சோதோமின் ராஜாவும் கொமோராவின் ராஜாவும் அத்மாவின் ராஜாவும் செபோயிமின் ராஜாவும் சோவார் என்னும் பேலாவின் ராஜாவும் சித்தீம் பள்ளத்தாக்கில் யுத்தம் பண்ணும்படி போனார்கள் என்பதை குறித்து தான் நம்ம இதுல பார்க்கிறோம். தொடர்ந்து நீங்க படித்து பார்ப்பீர்களானால் இதுல நன்றாக உங்களுக்கு புரியும். 5 பட்டணங்களிலே இந்த ஓரினை சேர்க்கையாளர்கள் மிகவும் பெருகி இருந்தார்கள். அவர்களுடைய பாவங்கள் மிகவும் பெருகி இருந்தது என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இங்க நம்ம அந்த 13ஆம் அதிகாரத்துல நான் வாசிக்கிறேன், கவனிங்க. அந்த இடத்துல சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாய் இருந்தார்களாம். பொல்லாதவங்க, ரெண்டாவது மகா பாவிகள். தேவன் அருவருக்கிற வெறுக்கிற காரியங்களை செய்தா பாவிகள் தான் இல்லையா? நம்ம கூட அப்படிதான். தேவனுக்கு பிரியமில்லாதது அவர் எதை வெறுக்கிறாரோ எதை அருவருக்கிறாரோ அது நம்மிடத்துல இருக்கும் பொழுது நாமும் தேவனுடைய பார்வையில அருவருப்பாய் தான் இருப்போம். ஆகினால சரி, நம்ம இந்த காரியத்துக்குள்ள கடந்து போவோம். இந்த 5 பட்டணங்களை எங்கே எப்படி அழித்தார் என்பதை குறித்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். ஆண்டவர் சொல்றாரு, போய் லோத்துக்கிட்ட நீ வந்து அந்த தூதர்களை அனுப்பி, தூதர்கள் சொல்றாங்க சீக்கிரமா இங்க இருந்து போ, இந்த பாவம் வான பரியந்த எட்டினுச்சு, அதனால இதை நான் அழிக்கும்படி கர்த்தர் எங்களை அனுப்பினார்னு சொல்லிட்டு தூதர்கள் சொல்லுகிறத நம்ம நேற்றைய தினத்திலே பார்த்தோம். எனவே அவங்க வந்து சொல்றாங்க சீக்கிரமா இங்க இருந்து போங்க, துரிதப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. தேவனுடைய கோபம் எந்த அளவுக்கு உக்கிரமா இருக்குதுங்கிறத மட்டும் பாருங்க. சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்கன்னு. இவன் இந்த லோத்து என்ன பண்றான், தன்னுடைய மருமக்கள் மார்கிட்ட அந்த ஆண் பசங்க கிட்ட போயிட்டு சீக்கிரமா நீங்க கிளம்புங்க, தேசத்தை அழிக்க போறாரு, இந்த பட்டணத்தை அழிக்கிறதா சொல்லி இருக்கிறார் ஆண்டவரு, நீங்க என்னோட கூட கிளம்பி வாங்க, நம்ம எல்லாரும் போலாம், சீக்கிரமா வாங்கன்னு சொல்லிட்டு அவன் பொறுமையா அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். உடனே ஆண்டவர் கேட்கிறான், நீ ஏன் தாமதித்து கொண்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்க இருக்கிற அவரு அந்த லோத்து மேல ஆண்டோட கிருப தயவு அதிகமா இருந்தபடியினால இந்த தூதர்கள் என்ன பண்றாங்க, அவங்களுடைய மொத்த குடும்பத்தார கையை பிடிச்சி அந்த இடத்தை விட்டு வெளியே தூரமா கொண்டு போய் விடுறாங்க. சீக்கிரம் ஜீவன் தப்ப ஓடி போங்க. அவங்க சொல்றத பாருங்களேன், அவங்க ஜீவன் தப்ப ஓடி போங்க, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு ஆண்டவர். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, ஆண்டவரே அது ரொம்ப தூரமா இருக்கு, தீங்கு என்னை பின்தொடரும், என்னால ஓட முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், பக்கத்துல இருக்குதே ஒரு ஊரு, அந்த ஊருக்கு நான் போய் தப்பிச்சுக்கிறேன், அதுதான் சின்னதா இருக்குதே, அந்த பட்டணத்துக்குள்ள நான் போறேன், அது பக்கத்துலயும் இருக்குது, சின்னது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதுதான் என்னன்னா சோவார். அவன் போனதுனாலதான் அந்த ஊருக்கு சோவார்னு பேர் வந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கு பேலா அப்படிங்கிற இன்னொரு ஊரும் இருக்கிறது. எனவே இந்த 4 பட்டணங்களை அழித்தா என்பதை குறித்து தான் நம்ம வேதத்துல இதுல நமக்கு தெளிவா சொல்லப்படும். இந்த 4 5 ராஜாக்களும் எப்போதும் ஒன்றாகவே சுற்றி திரிந்தார்கள், ஒன்றாகவே யுத்தம் பண்ணினார்கள், ஒன்றாகவே கூடியிருந்தார்கள். இவங்க யுத்தம் பண்ண இடம்லாம் எதுன்னு பாத்தீங்கன்னா உப்பு கடலாகிய சித்தீம் பள்ளத்தாக்குல என்று இந்த வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ அந்த இடத்துல நான் யோசித்தது உண்டு, ஏன் லோத்துவின் மனைவி உப்பு தூணாய் மாறினாள் என்பதை குறித்து நான் யோசிக்கும் போது, இதை படிக்கும் பொழுதுதான் எனக்கு புரிந்தது அங்கு உப்பு கடல் இருக்கிறது என்பதை குறித்து. சரி, ஒரு ஆதாரம், அந்த 4 இதை தான் அழித்தாரா என்பதற்கான ஆதாரம் குறித்து நம்ம இப்போ வாசிப்போம். உபாகமம் 29ஆம் அதிகாரம் 23வது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. கர்த்தர் தமது கோபத்திலும் தமது உக்கிரத்திலும் சோதோமையும் கொமோராவையும் அத்மாவையும் செபோயீமையும் கவிழ்த்து போட்டது போல. எத்தனை ஊர் வருது? 4. நான்கே நான்கு ஊர்களை பத்தி தான் சொல்றாங்க. அதுவும் இல்லாம இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும். இந்த என்ன பண்றாரு, அந்த தப்பித்து கொள்ள போனதுனால கர்த்தர் சொல்றாரு, நீ கேட்டுக்கொண்ட ஊரை நான் கவிழ்த்து போடாதபடிக்கு இந்த விஷயத்துல உனக்கு அனுக்கிரகம் பண்ணினேன். அந்த ஊரை, சோவார் என்னப்பட்ட ஊரை அவன் போய் லோத்து அங்க தங்குனதுனால சோவார் என்னப்பட்ட ஊரை அவங்க அழிக்கல. அதுவும் இல்லாம அவன் அப்பவே சொன்னாரு, மலைக்கு ஓடிப்போ. அது அந்த சோவார் என்னப்பட்ட ஊரும் சோரம் போன ஊரு தான், அதுலயும் அந்த ஓரின சேர்க்கையாளர்கள் இருந்தார்கள். அதனாலதான் அதையும் சேர்த்து அழிக்க சித்தமானார். ஆகினால இந்த ஜனங்க என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் இந்த லோத்து என்ன பண்ணாரு, அங்கேயும் இருக்க முடியாம திரும்ப அந்த மலைக்கு தான் ஓடி போனாரு. அந்த ஊர்லயும் அவரால் தங்க முடியல. நீங்க அதை தொடர்ந்து படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தேவ பிள்ளைகளே, தேவ கோபம் நம்மிலே பற்றி எரியாதபடிக்கு நமக்குள்ள இருக்கிற அருவருப்புகளை அகற்றி தேவனுக்கு பிரியமாய் வாழுவோம். அவர் சிநேகத்தால் நம்மளை நேசிக்க வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி. ஜனங்கள் கேட்டுக்கொண்டபடினாலே இந்த நாளை ஆசீர்வதித்து தருவீராக. அப்பா ஏசப்பா, சோதம் கொமோரா மாத்திரமல்ல, அதோடு கூட சேர்ந்து 4 பட்டணங்களை அழித்தார், ஒரு ஊருக்கு தயவு செய்தார் என்று நாங்க பாக்குறோம். கர்த்தர் நீங்க அப்பா அப்படி எங்களுக்கும் தயவு பாராட்டும்படி, எங்கள் பாவங்களை எங்களை மன்னித்து தயவு பாராட்டும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.